சிவவாக்கியம் சற்றேறக்குறைய 500 பாடல்களை கொண்டது. அந்த சிவவாக்கியத்தினுடைய சாரம் என்று நாம் எதை கருதலாம் என்றால், ஐந்தெழுத்தாகிய நமசிவாய என்கிற மந்திரத்தைத்தான் சிவவாக்கியத்தினுடைய சாரம் என்று நாம் சொல்ல வேண்டும். அந்த முதல் பாடலிலேயே அவர் எப்படி சொல்லுகிறார் என்றால், அரியதோர் நமசிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் என்கிறார். நமசிவாய என்கிற அரிய மந்திரம் இருக்கிறதே, அதுதான் அனைத்துக்கும் ஆதியாகவும் அந்தமாகவும் திகழ்கிறது. 33 கோடி தேவர்கள் அன்று உரைத்த மந்திரம் அதுதான் என்று சொல்லுகிறார். அதை அந்த ஒவ்வொரு எழுத்தாக அந்த 5 எழுத்தை நாம் மனதிலே ஊன்றினால் என்ன நடக்குமாம்? கரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம் என்கிறார். அந்த சிவவாக்கியத்தை அவர் சொல்ல சொல்ல என்ன நடக்கும்? தோஷ தோஷ பாவ மாயை தூர தூர ஓடவே என்கிறார். அந்த சிவவாக்கியத்தை ஐந்தெழுத்தை சொல்ல சொல்ல நமக்கு தோஷங்கள் நீங்கும், செய்த பாவங்கள் நீங்கும், மாயை என்பது நீங்கும்.